அன்பார்ந்த மாணவர்களே வணக்கம். 7ஆம் வகுப்பு அறிவியல் தனிமங்களை பற்றி சில தகவல்களை தெரிந்து கொள்வோம். தனிமங்கள் என்பது பருப்பொருளின் எளிமையான வடிவம் ஆகும். இதுவரை 118 தனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அவற்றுள் 94 தனிமங்கள் இயற்கையாக கிடைக்கின்றன. 24 தனிமங்கள் ஆய்வகங்களில் செயற்கையாக தயாரிக்கப்படுகின்றன. ராபர்ட் பாயில் என்ற விஞ்ஞானியே முதன் முதலில் தனிமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். தனிமங்களின் குறியீடு. ஒரு தனிமத்தின் குறியீடு என்பது அத்தனிமத்தினை சுருக்கமாக குறிப்பிடக்கூடிய முறையாகும். IUPAC International Union of Pure and Applied Chemistry. தனிமங்களின் குறியீட்டை எழுதும் பொழுது பின்வரும் விதிகளை பற்றி தெரிந்து கொள்வோம். தனிமங்களின் குறியீட்டில் ஒன்று அல்லது இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே இடம்பெறுகின்றன. பெரும்பாலான தனிமங்களின் குறியீடுகள் அவற்றின் ஆங்கில பெயரின் முதல் எழுத்து கொண்டு குறிப்பிடப்படுகின்றன. நன்றி.